நாம் தமிழர் கட்சி சொல்றது பிராடர் பெர்ஸ்பெக்டிவ், அது ஒரு பரந்துபட்ட பார்வை, பருந்து பார்வை. அது டோட்டலா தமிழ் சொசைட்டியவே நீ வந்து BJP சாஃப்ரனைஸ் பண்றதுக்கான வேலையை பாக்குறேங்கிறாரு அவர். அது ஏன்னா எஸ்ஐஆர்ங்கிறது ஒட்டுமொத்தமாக ஒரு மாநிலத்தினுடைய தன்னாட்சி உரிமையை பறிப்பதற்கான ஒரு மறைமுக உத்தியாக பாஜக கையாளுகிறது. பாஜகவை அம்பலப்படுத்தும். ஆனா ஐயா விஜய் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா திமுகவை வந்து டார்கெட் பண்றாரு. இன்னைக்கு சூழல்ல அவன் ஆரம்பிச்சுட்டான், உள்ள வந்துட்டாங்க, முடிஞ்சு போச்சு, கிட்டத்தட்ட கந்தரகோலம் ஆக போகுது தமிழ்நாடு. SIR சரியானதா கூட இருக்கலாம், அந்த கத்தி காய்கறி வெட்ட பயன்படுத்தினா பரவாயில்ல, விரலை வெட்ட பயன்படுத்தக்கூடாது.
ம்.
அப்படி தமிழ்நாட்டை நீங்க அப்படி ஒரு வட இந்தியர்களின் வேட்டைக்காடா மாத்துறீங்க அப்படின்னா அவங்க இங்க என்ன நினைப்பாங்க? வினோஜ் பி செல்வம்னு ஒருத்தர் அந்த இடத்துல போய் நின்னாரு, சேகர்பாபுக்கு டஃப் கொடுத்தாருமா?
ம்.
எப்படி கொடுத்தாரு? அப்ப திமுக என்ன தவற விடுது? அதனாலதான் திமுக காரங்க என்ன பண்றாங்கன்னா இந்தியிலேயே பேசுறாங்க. ஐயா சேகர் பாபு பாருங்க, இந்தியில ஓட்டு கேட்டாரு. இந்தியா முழுக்க பன்னெண்டு பிஎல்ஓ தற்கொலை பண்ணி போயிருக்காங்க. பன்னெண்டு பிஎல்ஓ. என்னுடைய பிஎல்ஓ நான் ரெண்டு மூணு தடவை ஃபோன் பண்ணி எடுக்கல. அந்த அம்மா அப்ப கஷ்டமா இருக்கு எனக்கு அந்த அம்மாவை ஃபோன் பண்ணி நெருக்கடிக்கு உள்ளாக்குறது. நீங்க ஒரு டீ கடை, ஒரு தேநீர் கடைக்கு போங்க, ஒரு உணவகத்துக்கு போங்க, ஒரு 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 விடுதிக்கு போங்க, எல்லா இடத்துலயும் வந்து வட இந்தியர்கள் இருக்கிறாங்களா இல்லையா?
ஆமா, இவங்க தான் இருக்காங்க.
அவங்க தான் இருக்கிறாங்க, அதிகமா இருக்கிறாங்க. நீங்க ஒரு துணி கடையில போய் பாருங்க, திருப்பூர் துணி கடையில போய் பாருங்க.
Arasiyal Peravai நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க பிரபல ஊடகவியலாளர் திரு அருண்மொழி வர்மன் சார். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ SIR ரிப்போர்ட் வந்து ரொம்ப பரபரப்பா பேசப்பட்ட ஒரு பேசும் பொருளாவே இருக்கு. ஒரே மாசத்துல வந்துட்டு முடிக்கணும், தமிழ்நாடு ஃபுல்லா அந்த SIR ரிப்போர்ட்டை வந்துட்டு முடிக்கணும்ன்ற மாதிரி இப்ப இருக்க ஆளுங்கட்சியும் நம்ம மத்திய அரசும் ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி சார் நம்ம seeman ஐயா வந்து SIR வேண்டாம் அப்படிங்கிற, அது வந்து அது ஏன் அப்படி சொல்றாருன்னா மக்களுடைய நலனுக்காக அவர் வேண்டான்றாரு. இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த திரு விஜயும் வந்து வேண்டான்றார். ஆனா அவர் சொல்ற வேண்டாம் SIR வேண்டான்றதுக்கு காரணம் என்னன்னா, இப்ப நியூ கம்மர்ஸ் வருவாங்க இல்லையா, புதிய தலைமுறை வாக்காளர், அவங்க வந்து எங்க அடிபட்டு போயிருவாங்களோ, தனக்கு வராம போயிடுவாங்களோன்றதுக்காக அதுக்காக அவர் வேண்டான்னு சொல்றாரா? இது ரெண்டு பேருக்குள்ள ரொம்ப முரண்பாடு இருக்கே சார்.
அது வந்து SIR முழுமையாக புரிந்து கொண்டவர்களுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது வேற, SIR வந்து தனக்கு என்ன பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னு நினைச்சு பேசுறது வேற.
ம் ம்
ரெண்டாவது வகையை தான் திரு விஜய் அவர்கள் கையாளுறாரு.
ம்
முதல் வகையை திரு seeman பின்பற்றுகிறார். சீமானோட எண்ணங்கிறதா தமிழர்களுடைய அடிப்படையான எண்ணமா இருக்கிறது, இருக்கவும் வேண்டும்ங்கிறது என் பார்வை.
ம்
இப்போ எஸ்ஐஆர்னா என்னன்னு பாத்தீங்கன்னா special intensive revision.
ம்
Special intensive revision, தீவிர சிறப்பு வாக்காளர் திருத்தம் அப்படிங்கிறத நீங்க இந்த டைம்ல கொண்டு வர்றீங்க, தேர்தல் நேரத்துல நீங்க பண்றீங்கன்னும் போது நமக்கு சந்தேகம் வராம இருக்க முடியாது.
திருத்த ம் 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 ம்
உங்க கையில நான் கத்தியை கொடுத்துறேன், நீங்க விரல வெட்டுவீங்களா கேரட்டை வெட்டுறீங்களான்னு எனக்கு தெரியாது. நீங்க கத்தியை குறை சொல்ல முடியாது, வெட்டுறவனை தான் குறை சொல்ல முடியும். உங்கள்கிட்ட கத்தி இருக்கு, நீங்க என்ன வெட்ட போறீங்கன்னு எனக்கு தெரியாது. நீ இருக்கிற ஆளை தூக்குறியா, சேகர விடாம பண்ண போறியா, இல்ல புதுசா ஆளை விடாத நீ சேர்க்க போறியாங்கிற பிரச்சனை இருக்குதா இல்லையா?
ம் ம்
அப்ப சந்தேகம் இயல்பா எழும். இன்னைக்கு சூழல்ல அவன் ஆரம்பிச்சுட்டான், உள்ள வந்துட்டாங்க, முடிஞ்சு போச்சு. கிட்டத்தட்ட கந்தரகோலம் ஆக போகுது தமிழ்நாடு. என்ன பண்ண போறானுங்கன்னு தெரியல. இப்ப இந்த நேரத்துல நீங்க அவேர்னஸை கிரியேட் பண்ணணும்.
ம்.
அட் the same time நான் என்னுடைய கருத்தா ஒரு ஊடகவியலாளரா சொல்றது என்னன்னா, போய் உங்களுடைய ஓட்டை உறுதிப்படுத்திக்கோங்க.
ம்.
பார்க்கக்கூடிய நேயர்களும் உங்க ஓட்டை போய் உறுதிப்படுத்துங்க. ஏன்னா குறைந்தபட்சம் உங்கள் எண்ணங்களை நிறைவேற்றுவதற்கு இந்த அமோக இந்த அமைப்பு கொடுத்திருக்கக்கூடிய அடிப்படையில் இருக்கக்கூடிய குறைந்தபட்ச ஜனநாயகங்கிறது ஓட்டு தான்.
ம் ம் ம்
எனக்கு பிடிச்சவங்க நான் ஓட்டு போட்டேன், ஏன் அவன் ஜெயிக்கணும்னு நான் நம்புறேன் சொல்லி நீங்க அதையாவது பண்ணணும்னா உங்களுக்கு அந்த ஓட்டு உரிமையாவது வேணும். அதை உறுதிப்படுத்திக்கோங்க. உறுதிப்படுத்தாதற்கு இந்த அரசாங்கம் என்னெல்லாம் பண்ணணுமோ பண்றாங்க.
ம் ம்
இந்தியா முழுக்க பன்னெண்டு பிஎல்ஓ தற்கொலை பண்ணி செத்து போயிருக்காங்க. பன்னெண்டு பிஎல்ஓ.
ஆமா.
என்னுடைய பிஎல்ஓ நான் ரெண்டு மூணு தடவை ஃபோன் பண்ணி எடுக்கல அந்த அம்மா. இப்ப கஷ்டமா இருக்கு எனக்கு அந்த அம்மாவை ஃபோன் பண்ணி நெருக்கடிக்கு உள்ளாக்குறது. ஒரு அம்மா இப்ப பாத்தீங்கன்னா ஒரு இஸ்லாமிய பெண் பண்ணி செத்து போயிட்டாங்க, தற்கொலை பண்ணி செத்து போயிட்டாங்க. தொடர்ச்சியா டார்ச்சர் பண்றாங்க அப்படின்னு.
ம் ஒர்க் ப்ரெஷர்.
ஏன்னா இது வந்து ரொம்ப ப்ரெஷரான ஒரு ஒர்க்கு. ஒன் மந்த்ல நீங்க முடிக்கணுங்கிறீங்க. தீபாவளி முடிஞ்சு இப்ப வந்து கிறிஸ்துமஸ் வரப்போகுது, அப்புறம் பொங்கல் வரப்போகுது, அவன் ஊருக்கு க திருவிழாவுக்குன்னு போய்கிட்டு இருப்பான்.
ம்
இந்த நேரத்துல நீ இந்த மாதிரி ஒரு விஷயத்த சீக்கிரமா முடிக்கணுங்கிற இது ரொம்ப காலக்கெடு குறைவா இருக்கிற ஒரு விவகாரமா இருக்குது. இப்ப SIR வந்து அதெல்லாம் ஒரு விஷயம் இல்லைங்க, ரெகுலரா எடுக்கிற விஷயம் தாங்க அப்படின்னு நீங்க கடந்து போக முடியாதபடிக்கு பாஜக நம்மளை வைத்திருக்கிறது. நான் திரும்பவும் சொல்றது புதுசு ஒன்றும் கிடையாது.
ம் ம் ம்
ரெண்டாயிரத்தி ரெண்டுல எடுத்தீங்களேங்க, அஞ்சுல எடுத்தீங்களேங்க, அப்பெல்லாம் எடுத்தோம் யா, யார் யா இல்லைன்னு சொன்னாங்க. அப்பெல்லாம் எடுத்தோம் தான். உங்களை பார்த்தா பயமா இருக்குல்ல, அதுக்கு காரணம் யாரு? நீ தான், உன் செயல்பாடு தான், உன்னுடைய முகமூடி தான்.
ம்
அப்ப அதுக்கு பொறுப்பேற்க வேண்டிய ஆளும் பாஜக தானே.
ம்
அப்ப நீங்க என்ன சொல்லணும்னா பாஜகவை அம்பலப்படுத்தணும். ஆனா ஐயா விஜய் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா திமுகவை வந்து டார்கெட் பண்றாரு.
ஆமா.
திமுக வந்து எங்க ஓட்டெல்லாம் இது பண்ணணும் அது பண்ணணும்னு ஓ ஆட்களை அனுப்பி உங்களுடைய ஆட்களை கீழே போய் நிர்வாகிகளை களத்துல போய் வேலை பார்க்க சொல்லி நீங்க புதிய வாக்காளர் சேர்க்கிற வழியை பாருங்க, அந்த வேலையை வீரியத்தோட பண்ணுங்க.
ம் ம்
திமுகன்னு இல்லைங்க, திமுக, அதிமுக, காங்கிரஸ், BJP ன்னு யாரா இருந்தாலும் அதிகாரத்துல இருக்கும்போது சில விஷயங்கள் அங்க அப்படி பண்ண தான் செய்வாங்க. அதை நான் ஆதரிக்கல, தவறுதான். பட் தடுக்க வேண்டிய பொறுப்பு யாருடையது? உன்னுடையது. நீ தான் களத்துல போய் நிக்கணும்.
ம் ம்
நாம் தமிழர் கட்சி சொல்றது பிராடர் பர்ஸ்பெக்டிவ், அது ஒரு பரந்துபட்ட பார்வை, பருந்து பார்வை. அது நீ டோட்டலா தமிழ் சொசைட்டியவே நீ வந்து BJP சாஃப்ரனைஸ் பண்றதுக்கான வேலையை பாக்குறேங்கிறாரு அவர்.
ம் ம்
அது எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு விவகாரம் பாத்தீங்களா?
ஆரம்பத்திலே seeman ஐயா சொல்லுங்க, வட மாநிலத்தவர்கள் வந்துருவாங்க.
பீகார்ல இருந்து வட மாநிலத்திலிருந்து ஒட்டுமொத்த பேரையும் கூட்டிட்டு வந்து நேரடியா வேலை பார்த்தனா சிக்கலாகுன்றதுனால SIR வச்சு உள்ள கொண்டு வரேன்னு அவர் கேக்குறாரு.
ம்
நீங்க ஒரு டீ கடை, ஒரு தேநீர் கடைக்கு போங்க, ஒரு உணவகத்துக்கு போங்க, ஒரு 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 விடுதிக்கு போங்க, எல்லா இடத்துலயும் வந்து வட இந்தியர்கள் இருக்கிறாங்களா இல்லையா?
ஆமா.
புதுசு புதுசா திறந்திருக்கக்கூடிய வணிகமயமான தேநீர் கடைகள்ல போய் பாருங்களேன், அவங்க தான் இருக்கிறாங்க, அதிகமா இருக்கிறாங்க.
இவங்க தான் இருக்காங்க.
நீங்க ஒரு துணி கடையில போய் பாருங்க, திருப்பூர் துணி கடையில போய் பாருங்க, காஞ்சிபுரம் போங்கம்மா இன்னைக்கு நீங்க. நான் இப்போ அண்மையில உறவினருக்கு சேலை எடுக்கிறது காஞ்சிபுரம் போனேன், பட்டு சேலை எடுக்கிறது காஞ்சிபுரம் போனேன். காஞ்சிபுரமே கிடையாது, ஷாபுரம் அது.
ம் ம்
அங்க ஷான்னு ஒரு குரூப் இருக்கிறாங்க.
ம்
அவங்க தான் ஒட்டுமொத்தமா பட்டையே வந்து கொள்முதல் பண்ணி அண்ணா கூட்டுறவுக்கு, கலைஞர் கூட்டுறவுக்கும் அவங்க விற்கிறாங்கம்மா. அவங்க வந்து அந்த நஷ்டத்தையே வந்து ஈடு கட்டுறாங்க. அப்ப அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வட இந்தியர், அவர் வட இந்தியர் தான் ரொம்ப நாளா அங்க இருக்கிறார், தான் இருந்துட்டு போட்டோம்.
ம் ம்
பட் ஆனா அவங்க கையில தான் அந்த வணிகத்தினுடைய ஒட்டுமொத்தமான குடுமையே இருக்குது.
இருக்கு. ம் ம் ம்
அப்படி தமிழ்நாட்டை நீங்க அப்படி ஒரு வட இந்தியர்களின் வேட்டைக்காடா மாத்துறீங்க அப்படின்னா அவங்க இங்க என்ன நினைப்பாங்க? இப்ப நம்மள்ட்ட இல்லாத ஒன்னே ஒண்ணு என்ன, ஓட்டு தான், ஓட்டை வாங்கி கொடுக்க சொல்லி நம்ம வந்து BJP கொண்டு வருவோம்னு நினைப்பாங்க. நினைப்பாங்க, நினைக்க மாட்டாங்களா?
ம் ம்
கண்டிப்பா நினைப்பாங்க. வினோஜ் பி செல்வம்னு ஒருத்தர் சென்னையில, வட சென்னையா இந்த மத்திய சென்னை நினைக்கிற பேர் மறந்துட்டேன், அந்த இடத்துல போய் நின்னாரு.
ம்
சேகர்பாபுக்கு டஃப் கொடுத்தாருமா. எப்படி கொடுத்தாரு? அப்ப திமுக என்ன தவற விடுது?
ம்
அதனாலதான் திமுக காரங்க என்ன பண்றாங்கன்னா இந்தியிலேயே பேசுறாங்க. ஐயா சேகர் பாபு பாருங்க, இந்தியில ஓட்டு கேட்டாரு. அப்புறம் இந்திக்காரங்களுக்கெல்லாம் வந்து அந்த காஞ்சிபுரம் ஷாவோட சேலை எடுத்து கொடுத்தாரு. இப்ப பட்டு சேலைலாம் கொடுத்தாரு தெரியுமா? அதெல்லாம் பாத்தீங்களா? அப்ப அந்த அளவுக்கு அவர்லாம் போய் டெவலப் ஆயிட்டாரு. யார் வராங்களோ இல்லை, எனக்கு ஓட்டை போட்டுரு, எனக்கு நீ ஓட்டு போட்டே ஆகணும், நான் ஜெயிச்சே ஆகணும், அந்த ஒரு மனநிலைக்கு அவங்க போயிட்டாங்க. சோ என்னைய பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா seeman ஸ்டாண்டு சரி, அந்த கருத்தை நம்ம ஆதரிக்கணும்.
ம்
ஏன்னா எஸ்ஐஆருங்கிறது ஒட்டுமொத்தமாக ஒரு மாநிலத்தினுடைய தன்னாட்சி உரிமையை பறிப்பதற்கான ஒரு மறைமுக உத்தியாக பாஜக கையாளுகிறதுங்க பிரச்சனை. நான் திரும்பவும் சொல்றேன், SIR சரியானதா கூட இருக்கலாம், பட் அந்த கத்தி காய்கறி வெட்ட பயன்படுத்தினா பரவாயில்ல, விரலை வெட்ட பயன்படுத்தக்கூடாது.
ம்
ஏன்னா நீ விரலை வெட்டி என்னை ஓட்டு போடாம நீ பார்க்க முயற்சி பண்றேன்னு சந்தேகம் எனக்கு உன் மேல இருக்குது. ஏன்னா உன்னுடைய பாஸ்ட் ரெக்கார்டு அப்படி இருக்குது.
ம் ம்
அதனால அந்த அச்சம், அந்த பயம்ங்கிறது நியாயமானது.
ரொம்ப நன்றி சார், தொடர்ந்து பேசுவோம்.
நன்றிமா.